கேட்பவரை இச்சைக்கு அழகு அழகு. நேரா வச்சு எழுது. எழுத வராது இல்லைனா நாங்கள் நேராக வச்சு தான் புக்கை படிப்போம். இப்படி வச்சு படிக்க முடியாது யாராலையுமே. நீ எதுக்கு கோணையா வச்சு எழுதுறதுக்கு? அதனால தான் உனக்கு எழுத லேட் ஆகுது. அழகு அழகு இச்சைக்கு விரல வைங்க.
அது நானும் இல்லைல்ல, அதனால தான் நான் கோட்டையா மாறியா நான் வச்சு நான் எழுதுறேன்.
இங்க விரல வை. அதெல்லாம் வேணாம் வேணாம், நீ ஒழுங்கா எழுது, எழுத வரும். கோணையா வராது. இச்சைக்கு அழகு கேட்பவர் எழுது. கேட்பவர் கே it பாவா. இங்க விரல வை.
இங்கே தான் கேட்பவர் போட்டுருக்காங்க.
இங்க தானே இருக்கு, இங்க விரல வை. கே it எங்கேயோ வச்சு பேனா வச்சு எழுதுற, ஒழுங்கா வச்சு எழுது. கே it பாவா இர் கேட்பவர்
என்ன 1000 ரூபா கொடுத்தா போதும் செலவுக்கு.
நன்று என்று இடம் விட்டு விட்டு எழுத மாட்டியா? ஒண்ணுமே புரியல. நன்று என்று சொல்லுதல் சொல்லுதல் இங்க எழுது.
பையக்கு என்ன ஆன்சர்?
அது அப்புறம் நான் சொல்லித்தரேன், எழுது. இதெல்லாம் எழுதி முடிச்சு மிச்சம் எழுத இருக்கோ அதான் 5, அவ்வளோதான். சொல்லுதல் சோ எல் லூ த இல் சொல்லுதல். சோ எல் லூ
புஸ்தகம்.
சொல்லுதல் எழுதி இடமே விடலை, என்னென்னோ பண்ணி வச்சிருக்க. ஒழுங்கா தெளிவா எழுதிங்க. 5 போடுங்க, தெளிவா எழுது. அரசனுக்கு அழகு,
அரசனுக்கு அழகு,
நாட்டு மக்களை வருத்தாமை, நாட்டு மக்களை கஷ்டம் கொடுக்காம இருக்கிறது எழுது.
நாட்டு மக்களை.
அரசனுக்கு அழகு. ஆ ர ச நு இக்கு அரசனுக்கு அழகு அழகு.
100 ருபீஸ் கொடு, நான் போய் நான் பெண்ணு தான் வாங்கிட்டு வரேன்.
ஆமா ஆமா
நிம்மதியாக இருக்கும். நீங்கள் எனக்கு வாங்கி கொடுத்தாலே எனக்கு
எதனா பண்ணுவீங்க.
முடிச்சிட்டியா? அரசனுக்கு இடம் விட்டு எழுதி, இங்க எழுதி இல்லைனா அழகு இங்க
அழகு. இங்கே இருக்கு.
எழுது, அங்கேயே போடு. எழுதிட்டேன் அப்புறம் என்ன எழு அழகு. ஏய் இரு வரேன். எங்க வைக்க? அரசனுக்கு அழகு இங்க இருக்க, அங்க கை வச்சுட்டு இருக்க. அழகு அழகு எழுது.
நான் இங்கே தானே தான் கையை வச்சிருக்கேன்.
ஆ, நாட்டு மக்களை வருத்தாம எழுதினியா? இப்போ என்ன எழுதுன இப்போ அடுத்து? ஏய் இரு வரேன். ஏய் இரு, இப்போ இதெல்லாம் முடிஞ்சிச்சுல இந்த லைனு? இதெல்லாம் இப்போ இங்கே போட வேண்டியதுதான் லைனில். இரு வரேன். இப்போ இதெல்லாம் முடிஞ்சிச்சா? இந்த லைன் விட்டுடு, இங்கே எழுது மேக்ஸ்னு. ஒரு லைன் தான் விடணும், சும்மா லைனை விடக்கூடாது. நோட்டை யார் வாங்குறது காசு கொடுத்து?
நீ தான் வாங்கணும்.
என்னால் வாங்க முடியாது. தேவையில்லாம காசு கொடுத்து தேவையில்லாம லைன் விட வாங்கி தர மாட்டேன். அடுத்து எடுத்துருவா, மேக்ஸ் எடுத்துட்டு வா.
அந்த பொண்ணுகிட்ட ஃபோட்டோ எடுத்துட்டு நான் போய் நான் சயின்ஸ் எழுதுறேன்.
சயின்ஸ் எடுத்துட்டு வா. இடம் விடாத, இங்கே சயின்ஸ் எழுது, அப்புறமா மேக்ஸ் கடைசியாக போட்டுக்கலாம். சார் கிட்ட சொல்கிறேன், சயின்ஸ் எழுதி இப்போ.
இங்கே எழுது.
இடம் பத்துமா இங்கே மேக்ஸ் இருக்க? சரி எழுது, சயின்ஸ் எழுதி. எப்படா சயின்ஸ் எடுத்துட்டு வா போயிட்டு. எங்கே இருக்கு? ஓப்பன் பண்ணு.
நான் ஓல்டு ஸ்கூலில் நானே தனியாக எழுதிட்டோம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து 26 பஃபலோ. முன்னதான் 26 பஃபலோ. வேற வந்து இந்த மாதிரி லெசன் வந்து அவர்லேருந்து நான் சொல்கிறேன் இரு.
ஆ
நானே தனியாக பசங்க கிட்ட நானே தனியாக எழுதிட்டு வந்தேன் பிடிச்சி இதுலேயே.
ஆ சரி, அதை கொஞ்சம் எடு. முள்ளமா எடு, எடு, பரவாயில்ல எடு. ஆ உட்காந்து எழுது.
இந்த லைவ்ல ரெக்கார்ட் ஆகிடுமே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உட்காந்து எழுது.